ஒரு ஈமான்தாருடைய உள்ளத்துல கண்டிப்பா இந்த ஒரு யகீன், இந்த ஒரு நம்பிக்கை இருந்தே ஆகணும். அதனுடைய ஏர் இந்தியா பிளைட் ரொம்ப மோசமான நிலைமையில எதிர்பாராத விதத்துல அந்த ஒரு பிளைட் ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. என்னதான் இந்த மனிதர்களுடைய கையில ஒரு பலம் இருந்தாலும் முழுமையான நம்பிக்கை அல்லாஹ் மீது வைக்கணும்.
وقرابات لنا في ديننا.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். புகழ் அனைத்தும் அல்லாஹுவிற்கே. நாம இந்த வீடியோவில் பார்க்க போற விஷயம் என்னன்னு சொன்னா, அல்லாஹ்வினுடைய உதவியை எப்படி நாம வாங்குவது, பொதுமக்களினுடைய தாட், அவங்களுடைய எண்ணம் எப்படி இருக்குன்னு நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கணும். அவங்க ஒரு விஷயத்தை கேட்டாங்கன்னா, அதாவது நாம ஒரு விஷயத்தை கேட்டோம் அப்படின்னு சொன்னா அந்த விஷயம் அப்பவே நமக்கு நடந்துருச்சு அப்படின்னு சொன்னா அது அல்லாஹ்வினுடைய உதவி. ஆனா அந்த விஷயம் அப்படி நடக்கல, நாம கேட்டு அல்லாஹ் நமக்கு கொடுக்கல அப்படின்னு சொன்னா நாம ஒவ்வொருத்தவனும் சொல்லக்கூடிய சொல்லு இருக்குதே, ரொம்ப மோசம். எனவேதான் இந்த மாதிரி உதவிகள் அல்லாஹ்வினுடைய புறத்திலிருந்து உருவாகக்கூடிய இந்த செயல்கள் அனைத்தும் எது எப்போ நடக்கும் அப்படிங்கிற ஒரு விவரங்களை நாம அறிஞ்சிருக்கணும். முதல் விஷயம், அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அலா இன்ன நஸ்ருல்லாஹி கரீப், அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை அறிஞ்சுக்கோங்க. நிச்சயமாக அல்லாஹ்வினுடைய உதவி கரீபுன், மிக நெருக்கமாக இருக்குது. அப்போ நீங்க உங்களுக்கும் அல்லாஹ்வினுடைய உதவிக்கும் ரொம்ப சமீபத்துல இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். ஆனா நாம என்ன யோசிக்கிறோம் அப்படின்னு சொன்னா, நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னு சொன்னா அப்போ நாம அல்லாஹ் கூப்பிடுறோம். ஆனா விஷயம் அது அப்படி இல்லை. நாம எந்த ஒரு செயலை செஞ்சாலும் அதை அல்லாஹ் கிட்ட கேட்கணும். முதல்ல அல்லாஹ் கிட்ட நியத்து வச்சு அவனிடத்துல கேட்டதுக்கு பின்னாலதான் அந்த செயலவே நம்ம செய்ய ஆரம்பிக்கணும். அதுதான் நம்மளுடைய பாயிண்ட். சிம்பிளா சொல்லணும்னு சொன்னா, ஒரு விஷயம் இருக்குது, அந்த விஷயத்துக்குரிய தகுதி, அந்த விஷயத்தை ஆக்குவதற்குரிய தகுதி 99% உங்க கையில இருக்கு அப்படின்னு சொன்னாலும் அதை அல்லாஹ் கிட்ட முறையிட்டதற்கு பிறகு, அவனிடத்துல துவா கேட்டதற்கு பிறகுதான், அதாவது உதவி கேட்டதுக்கு பிறகுதான் நாம அந்த செயலை செஞ்சு முடிப்போம் அப்படிங்கிற நம்பிக்கை நம்ம மனசுல வரணும். ஒரு ஈமான்தாருடைய உள்ளத்துல கண்டிப்பா இந்த ஒரு யகீன், இந்த ஒரு நம்பிக்கை இருந்தே ஆகணும். காரணம் ஏன்னு சொன்னா, என்கிட்ட பலம் இருக்கு, என்கிட்ட பணம் இருக்கு, என்கிட்ட தகுதி இருக்கு, என்கிட்ட எல்லா விதமான சக்தியும் இருக்கு, நான் இதை செஞ்சு முடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. கண்டிப்பா சொல்லக்கூடாது. நான் முடிச்சிருவேன் அப்படிங்கிற வார்த்தை அது பெருமைக்குரிய வார்த்தை. எனவே எவ்வளோ சான்சஸ், எவ்வளோ நம்பிக்கை, எவ்வளோ பலம் உன்கிட்ட இருந்தாலும் அந்த நம்பிக்கையை ஃபுல்லா தூக்கி ஓரம் கட்டிட்டு எனக்கு இந்த காரியத்தை அல்லாஹ் முடிச்சு கொடுப்பான் அப்படிங்கிறத நம்ம முழுமையா நம்பினாதான் அலா இன்ன நஸ்ருல்லாஹி கரீப் அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்குரிய அர்த்தத்தை நம்ம பெற முடியும். நம்மளுடைய அல்லாஹ்வினுடைய உதவி நமக்கு சமீபத்துல இருக்குங்கிறத நாம அப்பதான் உணர முடியும்.
எல்லாரும் ஒரு செயலை செய்யறோம், அதனுடைய நிலைமை மாறி ரொம்ப தடுமாறக்கூடிய நேரமோ அல்லது அது தோல்வியடையக்கூடிய நேரத்துல தான் நாம் அல்லாஹ் கிட்ட கையேந்தி யா அல்லாஹ் எனக்கு இந்த செயலை செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கவே செய்யறோம். அப்போ ஒரு செயல் எப்போ முடிவடைய போகுதோ, எப்போ அது ஆபத்துல இருக்குதோ, எப்போ அது தன்னால முடியாது அப்படிங்கிறத நினைச்ச போதுதான் நாம அல்லாஹ் கிட்ட கேட்கிறோம். ஆனா அது அப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிறது நாம தெரிஞ்சுக்கணும். முதல்ல ஸ்டார்டிங்ல அல்லாஹ் கிட்ட முறையிட்டதற்கு பிறகுதான் நாம அந்த செயலவே செய்ய ஆரம்பிக்கிறோம். இப்போ சமீபத்துல கூட பார்த்திருப்போம், அகமதாபாத் அதனுடைய ஏர் இந்தியா பிளைட் ரொம்ப மோசமான நிலைமையில எதிர்பாராத விதத்துல அந்த ஒரு பிளைட் ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. சரிங்களா? அது டெக்னிக்கல் ப்ராப்ளம் எதுவாக இருக்கட்டும், ஆனாலும் அந்த பிளைட் கிளம்பும் போது எப்படி எல்லாரும் யோசிச்சிருப்பாங்க, அவர்களுடைய தேவையை நிறைவேற்றுவதற்காக எவ்வளவோ ஆசைகளோட அவர்களுடைய நாட்டிற்கு சென்றிருப்பாங்க. அப்போ அப்படி இருக்கையில அந்த பிளைட்டினுடைய கண்காணிப்பாளர்கள் சும்மாவா அனுப்புவாங்க? ஒரு பிளைட் டேக் ஆஃப் ஆகுது அப்படின்னு சொன்னா அதுக்கு முன்னால எல்லா விதமான சோதனைகளையும் செஞ்சு முடிச்சதுக்கு பிறகு அது தகுதியாக வந்ததுக்கு பிறகுதான் அந்த டேக் ஆஃப் ஆகும். என்னதான் இந்த மனிதர்களுடைய கையில ஒரு பலம் இருந்தாலும் முழுமையான நம்பிக்கை அல்லாஹ் மீது வைக்கணும். அல்லாஹ் ஒரு இடத்துல இப்படி சொல்லுவான், மன்கான யலுன்னு அல்லை யன்சுருல்லாஹு ஃபித்துன்யா வல் ஆஹிரா. சூரத்துல் ஹஜ்ஜில இந்த ஆயத்தை அல்லாஹ் சொல்றான், யார் அல்லாஹ்வினுடைய உதவியின் மீது நம்பிக்கை இல்லையோ, அந்த உதவி மீது பொறாமப்படுறாளோ, அப்படிப்பட்ட ஒருத்தருக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய ஒரு போட்டி வைக்கிறான். நீ உன்னுடைய வீட்டுல இருக்கக்கூடிய முகட்டுல முடிஞ்ச அளவுக்கு ஒரு கயிறை போட்டு தொங்கிரு அப்படின்னு சொல்றான். ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாவே சொல்றான். ஃபல் யும்திது பி சபபின் இலஸ்ஸமாஇ, ஒரு கயிறை கொண்டு உன்னுடைய வீட்டினுடைய முகட்டுல நீ தொங்கிரு, சூசைட் பண்ணிரு அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வே சொல்றான். ஏன் சொல்றான் அப்படின்னு சொன்னா, இந்த மக்களை நீங்க சூசைட் பண்ணுங்க அப்படிங்கிறது இங்க வலியுறுத்தல் அல்ல, மாறாக அல்லாஹ்வினுடைய உதவி கண்டிப்பா வரும், அதுல எந்த ஒரு தாமதமும் இருக்காது, அல்லாஹ்வினுடைய உதவியை நம்புங்க, அப்படி இல்லைன்னு சொன்னா செத்து மடிஞ்சிருங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் இந்த ஒரு பாணியில நமக்கு சொல்லி காட்டுறான். அப்போ கண்டிப்பா அல்லாஹ்வினுடைய உதவி வருங்கிறது இந்த ஒரு ஆயத்து நமக்கு ஒரு ஆதாரமாக, ஒரு நம்பிக்கையாக இருக்கு. அல்லாஹ் தானே சொல்றான், வகஃபா பில்லாஹி வலிய வகஃபா பில்லாஹி நசீரா. அல்லாஹ்வினுடைய பாதுகாவல் அது எப்பயுமே நமக்கு போதுமானதாக இருக்கும். வகஃபா பில்லாஹி நசீரா, அவன்தான் நமக்கு உதவியாளன், அவனுடைய உதவி நமக்கு போதுமானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அல்லாஹு தாலா குர்ஆன்லே சொல்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்களுக்கு ஏற்பட்ட துன்பங்கள், ஹப்பாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய ஒரு சின்ன ஒரு நிகழ்வு தான். அவங்க காஃபிரனுடைய கூட்டத்துல மாட்டிக்கிட்டாங்க. அந்த மாட்டின சமயத்துல அந்த காஃபிர்கள் அந்த ஹப்பாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை ரொம்ப சோதிக்கிறாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா அவங்கள படுக்க வச்சு அவங்களுக்கு கீழே நெருப்பை மூட்டி அவங்களுடைய உடம்புகளை பொசுக்கும் அளவுக்கு இருந்துச்சு. அப்போ சஹாபாக்கள் எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட கேட்ட வார்த்தை, மதா நஸ்ருல்லாஹ் யா ரசூலல்லாஹ், மதா நஸ்ருல்லாஹ், இந்த அல்லாஹ்வினுடைய உதவி எப்ப வரும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்த பதில், அலா இன்ன நஸ்ருல்லாஹி கரீப், நிச்சயமாக நமக்கு அருகாமையில இருக்குது, நமக்கு பக்கத்துல இருக்குது, கண்டிப்பா வரும் அப்படின்னு சொல்லி அங்க இருந்த சஹாபாக்கள் எல்லோருக்கும் ஒரு விதமான நம்பிக்கையை கொடுத்தாங்க. அதற்கு கொஞ்ச நாள்ல பத்ர் யுத்தம் நடந்துச்சு. அதுல இஸ்லாத்திற்கு மிக பெரும் வெற்றி, இஸ்லாத்திற்கு மிக பெரும் வெற்றியை அல்லாஹ் கொடுத்தான். அல்லாஹ் சொல்றான், வலகத் நஸரக்குமுல்லாஹு பிபத்ரி வ அன்தும் அதில்ல, திட்டமாக பத்ர்ல நீங்க ரொம்ப சொச்ச நபர்கள் 313 பேர் தான் இருந்தீங்க, எதிரிகள் ஆயிரக்கணக்கில் இருந்தும் உங்களுக்கு என்னுடைய உதவி வந்துச்சு, நான் உங்களுக்கு உதவி செஞ்சேன், யாரும் மறந்துடாதீங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இந்த ஆயத்தினுடைய முடிவுல அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னா, ஃபத்தகுல்லாஹ லஅல்லகும் தஷ்குரூன், நீங்க அல்லாஹுவை அஞ்சுங்க, அவனுக்கு நீங்க ஷுக்குர் செய்வதற்கு கூடும், ஆகுமானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வே சொல்லி காட்டுறான். அப்போ நாம பொறுமையாக இருந்தோம்னு சொன்னா மிகப்பெரிய வெற்றி உங்களுக்காக காத்து கிடக்குது அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வே சொல்றான். அல்லாஹ்வினுடைய உதவி வேணும் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு ரெண்டு விஷயத்தை நான் இந்த வீடியோல சொல்லித்தரேன். முதல் விஷயம் ஃபத்தகுல்லாஹ், அல்லாஹுவை அஞ்சிக்கோங்க. எங்க இருந்தாலும் அல்லாஹுவை அஞ்சுங்க. அவன் நின்றி வேற எந்த நபரினாலும் எந்த வஸ்துவனாலும் நம்மளுடைய விதிய நம்மளுடைய தக்தீரை மாற்ற முடியாது. அவனால மட்டும்தான் நம்மளுக்கு உதவ முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த முழுமையான முறையில நம்பிக்கை கொள்ளுங்க. ரெண்டாவது விஷயமா, யா ஐயுஹல்லதீன ஆமனு தன்சுருல்லாஹ யன்சுருக்கும், நீங்க அல்லாஹுக்கு உதவி செஞ்சா அல்லாஹினுடைய உதவி உங்களுக்கு வரும். அப்போ நாம அல்லாஹுக்கு உதவி செய்யணும். உதவி செய்யக்கூடிய நபர்கள் தான் இந்த ஏழைகள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இப்படிதான் சொல்றாங்க, கியாமத் நாள்ல அல்லாஹு தாலா உங்களை எழுப்பி உங்களிடத்துல சில கேள்விகளை கேட்பான். அல்லாஹ் நம்ம இடத்துல கேட்பான், உன்னிடத்துல நான் உணவு தேடி வந்தேனே, எனக்கு உணவு கொடுத்தியா அப்படின்னு சொல்லி அல்லாஹ் கேட்பான். அதுக்கு மனிதர்கள் சொல்லுவாங்க, நீனே எங்களை படைச்ச ரப்பல் ஆலமீன், நீனே எல்லாத்துக்கும் உணவு கொடுக்கக்கூடியவன், நாங்க எப்படி உனக்கு உணவு கொடுக்கிறது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் கிட்ட பேசுவாங்க. அப்போ அல்லாஹ் சொல்லுவான், உங்க வீட்டை தேடி ஒரு ஏழை வந்தாரு, ஒரு மிஸ்கின் வந்தாரு, அவருக்கு உணவு கொடுக்காம நீங்க விரட்டி அடிச்சிட்டீங்க. ஆனா நீங்க அன்னைக்கு கொடுத்திருந்தீங்கன்னு சொன்னா என்னுடைய நெருக்கத்தை நீங்க பெற்றிருப்பீங்க, என்னுடைய உதவியை நீங்க பெற்றிருப்பீங்கன்னு சொல்லி அல்லாஹ் சொல்லி காட்டுவான். மறுபடியும் அல்லாஹ் கேட்பான், உங்களிடத்துல நான் தண்ணி தாகத்துக்காக கேட்டு வந்தேனே, என்னுடைய தாகத்தை தீர்த்தீங்களா? நான் நோயுற்று கிடந்தேனே, என்னை யாராச்சும் வந்து சந்திச்சீங்களா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு கேள்வியா கேட்பான். அந்த மனிதர்களும் அந்த கேள்விக்குரிய பதில் தெரியாம, யா அல்லாஹ், நீ தான் எங்களுக்கு உணவும் கொடுக்கிற, நீ தான் எங்களுக்கு தண்ணீரையும் அருந்த வைக்கிற, அப்படி இருக்கையில உனக்கு எப்படி நாங்க உணவு கொடுப்பது, உனக்கு எப்படி நாங்க தண்ணீர் கொடுப்பது, உன்னுடைய தாகத்தை எப்படி நாங்க தீர்த்து வைப்பது அப்படின்னு சொல்லி ஆச்சரியமா கேட்பாங்க. அப்போ அல்லாஹ் முழுக்க முழுக்க சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னா, ஏழைகள் உங்களிடத்துல வந்து யாசகம் கேட்கும் போதோ, உணவு கேட்கும் போதோ, தாகத்துக்கு தண்ணி கேட்கும் போதோ, அப்ப எல்லாம் நீங்க மறுத்த காரணத்தினால இப்போ என்னுடைய உதவியை பெற முடியாம நிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் அங்க சொல்லி காட்டுவான். ஆகவே நாம விளங்கக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னா, அல்லாஹ்வினுடைய உதவியை பெற வேண்டும் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா நம்ம ஏழைகளுக்கு உதவி செய்யணும். ஏழைகளுக்கு உதவி செஞ்சுட்டா அல்லாஹ் நமக்கு கிடைப்பான். இதன் காரணமாகவோ ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டிருக்கலாம் இப்படிப்பட்ட ஒரு துவாவை, என்னை ஏழைகளினுடவே வாழச் செய், என்னை ஏழைகளினுடைய நாளை மறுமையில எழுப்பி விடு அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதன் காரணமாக கூட கேட்டிருக்கலாம். காரணம் ஏன்? அல்லாஹ்வினுடைய பொருத்தம் ஏழைகள்கிட்ட தான் இருக்குது. நாம ஏழைகளை பொருந்தி கொண்டோம்னு சொன்னா கண்டிப்பா அல்லாஹ்வினுடைய உதவி வந்து சேரும் இன்ஷா அல்லாஹ். நமக்கு அண்டை வீட்டார்களோ நமக்கு தெரிந்தவர்களுக்கு முடிந்தவரை நம்மளுடைய உதவிகளை செஞ்சு கொண்டே இருக்கணும். நாம அல்லாஹ்வினுடைய உதவியை பெறுவதற்கு தகுதியுள்ள மக்களாக அல்லாஹு தாலா நாம அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. இந்த வீடியோவை எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் இதனுடைய பதிவுகள் எல்லோருக்கும் பிரயோஜனம் தரணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல இந்த வீடியோவை பதிவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.